Hello Chintu family, welcome to my channel. இவ ஆனா, உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இவ கன்சீவ் ஆயிருந்தா அப்படின்னு. நேற்று நைட்டு தான் அவள் குட்டி போட்டா, அதாவது மார்ச் அஞ்சாம் தேதி நைட்டு. வாங்க எப்படி குட்டி போட்டான்னு பார்க்கலாமா? நைட் ஒரு ரெண்டரை மணி இருக்கும். அவளுக்கு பெயின் எடுக்க ஆரம்பிச்சுது. அப்படியே ரொம்ப கத்த ஆரம்பிச்சிட்டா. அம்மாவோட வேஸ்ட் வேஸ்ட் சாரீ ஒன்று இருந்தது. அதை அவளுக்கு பெட் மாதிரி அரேஞ்ச் பண்ணிட்டு அதில் அவளை படுக்க வச்சாச்சு. ரொம்ப நேரம் கத்திக்கிட்டே இருந்தாங்க. குட்டி வெளியே வர்றதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் குட்டி வெளியே தெரிய ஆரம்பிச்சது. வீடியோவில் நீங்கள் பாருங்கள், அவள் வலினால ரொம்ப துடிச்சிட்டா. இப்போ தான் அவள் ஃபஸ்ட் டைம் குட்டி போட போகிறனால வலி அவளால் தாங்கவே முடியல, ரொம்ப பயந்துட்டா. கேட்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த மாதிரி குட்டி போடுற சமயத்தில் யார் அவங்களுக்கு ரொம்ப நம்பிக்கையான ஆளோ அவங்க வந்து கேட்ஸ் கூட இருக்கணும் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. குட்டி போடும்போது ரொம்ப பெயினாக இருக்கிறனால கூட இருக்கிறவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, மேலேருந்து கீழே, அதாவது அவங்க கழுத்து பகுதியிலேருந்து கால் பகுதி கீழே வரைக்கும் மெல்ல அப்படியே தடவி கொடுத்துக்கிட்டே இருந்தோன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். பேபி கேட் பிறந்துட்டாங்க பார்த்தீங்களா? பிறந்த உடனே மதர் கேட் என்ன செய்வாங்கன்னா, பேபி கேட்டை இப்படி க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சில சமயம் பேபி கேட் அசையாமல் இருப்பாங்க. அப்போது மதர் கேட் இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறனால பேபி கேட்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக அசைய ஆரம்பிப்பாங்க.